விபச்சாரத்தின் பிடியிலிருந்து கோலாலம்பூர் தெருக்களை மீட்க டிபிகேஎல் நடவடிக்கை. குளோபல் இக்வான் நிறுவனத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி உட்பட குடும்ப உறுப்பினர்கள், உயர்மட்ட அதிகாரிகள் அதிரடி கைது. ஹரிஸ் கல்யாணின் லப்பர் பந்து திரைப்படம் நாளை திரையரங்குகளில் வெளியீடு. குடும்பத்துடன் கண்டு களியுங்கள். பினாங்கில் மரம் சாய்ந்து உயிரிழந்த இரு சீன நாட்டு சுற்றுப்பயணிகளும் இன்று நாடு திரும்பவிருந்தனர். எம்சிஎம்சி மற்றும் போலீஸ் அதிகாரிகள் என ஆள்மாறாட்டம். மோசடி வலையில் சிக்கி ஐந்து லட்சம் இழந்த ரவுப்பைச் சேர்ந்த ஆசிரியை.
விபச்சார நடவடிக்கைகளுடன் தொடர்புபடுத்தப்படும் மாநகரின் தெருக்களையும் கடைவீதி சந்துகளையும் சுத்தம் செய்ய கோலாலம்பூர் மாநகர் மன்றம் டிபிகேஎல் பல்வேறு நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. அங்கு இளம் தொழில் முனைவோரால் நடத்தப்படும் கெஃபே, சிற்றுண்டி சாலைகள், உணவுக் கடைகள் மற்றும் கேலரி, கலைக்காட்சி கூடங்கள் போன்றவற்றை திறந்து அப்பகுதிகளை அழகுபடுத்துவதும் அவற்றில் அடங்கும். Kuala Lumpur mayor Datuk Seri doctor Maimunah Mohd Sharif அவ்வாறு கூறியுள்ளார். நாங்கள் ஊக்கத்தொகையை வழங்குகிறோம். அப்பகுதிகளின் நடப்பு செயல்பாடுகளை மாற்றுவதன் மூலம், உதாரணத்திற்கு சுவரோவியங்களை சேர்ப்பதன் வழி பாரிஸ் நகர வீதிகளைப் போல் மாற்ற விரும்புகிறோம் என்றார் அவர். டிபிகேஎல்லின் அதிகார வரையறை வளாகங்கள் மற்றும் செயல்பாட்டு உரிமங்களை மட்டுமே உள்ளடக்கும். எனவே விபச்சார விடுதிகளை துடைத்தொழிப்பதில் போலீஸ் மற்றும் குடிநுழைவுத்துறையுடன் ஒருங்கிணைந்து அமலாக்கத்தை மேம்படுத்த முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என டத்தோஸ்ரீ மைமுனா சொன்னார். கோலாலம்பூரில் குறைந்த விலையில் விபச்சார நடவடிக்கைகள் பரவலாக நடக்கும் முக்கிய இடங்களாக Jalan Petaling, Jalan Klang, Jalan Pudu உள்ளிட்ட இடங்களை போலீஸ் ஏற்கனவே அடையாளம் கண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.
சமூக நல இல்ல துன்புறுத்தல் சர்ச்சையில் சிக்கியிருக்கும் குளோபல் இக்வான் நிறுவனத்தின் தலைவர் நசீருடின் அலி, அவரது மனைவி மற்றும் இரண்டு குழந்தைகள் உட்பட உயர்மட்ட நிர்வாகத்தின் உறுப்பினர்கள் நேற்று அதிரடியாக கைது செய்யப்பட்டனர். இந்நிலையில் புக்கிட் அமானின் குற்ற புலனாய்வு பிரிவினரும் பல இடங்களில் நடத்திய சோதனைகளில் பத்தொன்பது பேர் வரை பிடித்திருக்கின்றனர். இந்த கைது நடவடிக்கையை உறுதிப்படுத்திய தேசிய போலீஸ் படைத்தலைவர் தான்ஸ்ரீ ரசாருடின் இதுகுறித்து விரைவில் மேல் விவரங்கள் அறிவிக்கப்படும் என தெரிவித்திருக்கிறார்.
முன்னதாக இன்று சிரம்பான் நீதிமன்றத்தில் அந்த சமூக நலத்தில் மூன்று சிறார்களை பாலியல் வன்கொடுமை செய்ததாக இருபது வயது முதல் இருபத்தி இரண்டு வயதிலான மூவர் மீது குற்றம் சாட்டப்பட்டது. எனினும் அந்த குற்றச்சாட்டை மூவரும் மறுத்து விசாரணை கோரினர். இதனிடையே பன்னிரண்டாயிரம் ரிங்கிட் ஜாமீன் தொகையுடன் கூடுதல் நிபந்தனைகளுடன் அம்மூவரையும் விடுவிக்க நீதிமன்றம் அனுமதி அளித்தது.
ஜிஎம் இந்தியன்ஸ் பிரம்மாண்டமாக வழங்கும் Johor Global Mega Deepavali Expo Valentine Tangah Bay Johor Bahru Johor இருபதுல இருந்து இருபத்தி ஒன்பது செப்டம்பர் வருகிறது. அதிரடியான புதிய பூத்கள், புதிய பொருட்கள், தீபாவளி களைகட்ட தொடங்குது. அதிரடி சேல்ஸும் வருது. Big sale, big discount.
பதினான்காம் திகதி செப்டம்பர் மலேசியாவிற்கு சுற்றுலா வந்த சீன நாட்டைச் சேர்ந்த தந்தை மகளான இருவர் இன்று நாடு திரும்பவிருந்த நிலையில் நேற்று பரிதாபமாக உயிரிழந்தனர். பினாங்கு ஜார்ஜ் டவுன் லெபோ கரேஜாவில் உள்ள பாரம்பரிய கட்டிடத்தில் கான்கிரீட் பாறாங்கல்லை இடித்து தள்ளியவாறு ராட்சச மரம் ஒன்று வேரோடு பெயர்த்து கொண்டு அவர்கள் பயணித்த வாகனம் மீது சாய்ந்தது. அதில் வாகனத்தின் முன்னிருக்கையில் முப்பது வயது மகளும் பின் இருக்கையில் அமர்ந்திருந்த ஐம்பது வயது தந்தையும் துரதிருஷ்டவசமாக மரம் சாய்ந்து நசுக்கப்பட்டதில் கடும் காயங்களுடன் மூச்சு திணறல் ஏற்பட்டு இறந்தனர். இந்நிலையில் அவர்களின் குடும்ப உறுப்பினர்களுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் விரைவில் உடலை பெற்றுக்கொள்ள வருவார்கள் என வடகிழக்கு மாவட்ட காவல்துறை தலைவரும் உதவி ஆணையருமான ரஸ்லாம் அப்துல் அமீத் தெரிவித்தார்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
பலத்த காற்று மற்றும் கடல் சீற்றத்தை தொடர்ந்து எதிர்வரும் செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் திகதி வரை குவாலா கெடா பயணிகள் முனையத்திலிருந்து ஃபேரி படகு சேவைகள் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளன. இன்று கோலாக்கடாவிற்கும் லங்காவிற்குமான பத்து ஃபேரி சேவைகள் ரத்து செய்யப்பட்டதைத் தொடர்ந்து இந்த முடிவு எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்நிலையில் கடந்த பதினேழாம் தேதி முதல் எதிர்வரும் செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை ரத்து செய்யப்பட்ட இச்சேவையினால் பன்னிரண்டாயிரத்து ஐநூற்று முப்பத்தி இரண்டு பயணிகள் பாதிக்கப்பட்டுள்ளதாக கணக்கிடப்பட்டிருக்கிறது. இதனிடையே இதில் பாதிக்கப்பட்ட பயணிகள் பணத்தை திரும்பப் பெறலாம் அல்லது பயண திகதிகளை மாற்றிக்கொள்ளலாம் என கூறப்பட்டுள்ளது. குவாலா கெடா பயணிகளின் முனையம் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ள நிலையில் வானிலை சீராகும் வரை கோலா பெர்லிஸ் பயணிகள் முனையம் வழியாக பாதைகளை மாற்றுமாறு பயணிகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. மலேசிய தொடர்பு பல்லூடக ஆணையமான எம் சி எம் சி மற்றும் போலீஸ் அதிகாரிகள் என கூறிக்கொண்டு ஆள் மாறாட்டம் செய்தோரின் வலையில் சிக்கி பஹாங் ரவோப்பைச் சேர்ந்த ஆசிரியை ஒருவர் சுமார் ஐந்து லட்சத்து இருபத்தி எட்டாயிரம் ரிங்கிட்டை பறிகொடுத்துள்ளார்.
ஐம்பத்தோரு வயதான அந்த ஆசிரியையின் கைபேசி எண் குறித்து புகார் வந்திருப்பதாக ஆகஸ்ட் ஐந்தாம் திகதி எம் சி எம் சி அதிகாரி என கூறிக்கொண்டவர் அழைத்து பேசியுள்ளார். சற்று நேரத்தில் போலீஸ் என கூறிக்கொண்டவருக்கு அந்த தொடர்பு மாற்றப்பட்டது. அந்நபரோ அந்த ஆசிரியையிடம் சட்டவிரோத பொருட்கள் இருப்பதாகவும் அவர் பணச்சலவையில் ஈடுபட்டுள்ளதாகவும் கூறி அலற வைத்துள்ளார். நீதிமன்ற கைது ஆணையும் வெளியிடப்பட்டிருப்பதாக கூறியிருக்கின்றனர். இதையடுத்து சந்தேக நபர் கொடுத்த பின் எண்களில் டெபிட் அட்டையுடன் புதிய வங்கி கணக்கு திறக்குமாறும் அம்மாது கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளார். விசாரணைக்கு தேவைப்படுவதாக கூறி ஆகஸ்ட் ஒன்பது முதல் செப்டம்பர் பதிமூன்று வரை மொத்த சேமிப்பு பணத்தையும் நகைகளை விற்றுக் கொடுத்த ரொக்கத்தையும் அந்த புதிய வங்கிக் கணக்கில் போடுமாறு அவர் பணிக்கப்பட்டார். போதாக்குறைக்கு தனிப்பட்ட கடனுக்கு, அதாவது பர்சனல் லோனை விண்ணப்பித்து அதன் மூலம் கிடைத்த இரண்டு லட்சத்து ஐம்பதாயிரம் ரிங்கிட் ரொக்கத்தையும் வங்கிக் கணக்கில் போடுமாறும் அவர் பணிக்கப்பட்டார். அனைத்தும் முடிந்ததும் தனது ஏடிஎம் அட்டையை சந்தேக நபர் கொடுத்த முகவரியில் வைக்குமாறு அவர் கேட்டுக் கொள்ளப்பட்டார். இத்தனை நடந்தும் கடைசி வரை தான் ஏமாற்றப்படுவதை அந்த ஆசிரியை உணராமல் இருந்ததுதான் ஆச்சரியமளித்ததாக போலீசார் கூறியுள்ளனர். நாளை செப்டம்பர் இருபதாம் திகதி லப்பர் பந்து எனும் படம் திரையரங்கில் வெளியாக இருக்கும் நிலையில் இப்படத்தின் கதாநாயகன் ஹரிஷ் கல்யாண் மலேசியாவிற்கு வருகை புரிந்து ரசிகர்களுக்கு இன்ப அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறார். பிக் பாஸ் நிகழ்ச்சி மூலம் கிடைத்த பிரபலத்தை வைத்து தன்னை மெருகேற்றிக் கொண்டு தமிழ் திரைத்துறையில் வளர்ந்து வரும் கதாநாயகர்களில் ஒருவரான ஹரிஷ் கல்யாண் நடித்துள்ள இந்த லப்பர் பந்து திரைப்படம் கிரிக்கெட் விளையாட்டை மையமாக கொண்ட கதையாகும். கிராமப்புறத்தில் நடக்கும் கிரிக்கெட் கதைக்களத்துடன் காதல், குடும்ப சூழலுடன் இந்த படம் வெளியாக இருப்பதாக ஹரிஷ் கல்யாண் இவ்வாறு செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்தார்.
மலேசியா மக்கள் எல்லாருக்கும் என்னுடைய அன்பு மட்டுமே. உங்களுக்கு ஆம், நல்ல படங்கள் நீங்க போய் என்டர்டெயின், உங்களை என்டர்டெயின் பண்ற மாதிரி நல்ல நல்ல கதைகள் சூஸ் பண்ணி பண்ணணும், உங்களை என்டர்டெயின் பண்ண வைக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் அடுத்து லப்பர் பந்து அப்படின்ற ஒரு படம் ஆ, பண்ணியிருக்கேன். நாளைக்கு ரிலீஸ் ஆக போகுது. இந்த படம் கிரிக்கெட் பத்தின படம் மட்டுமே இல்லை, இது வந்து ஒரு ப்ராப்பரான ஒரு ஃபேமிலி காமெடி என்டர்டெய்னர். நிறைய ஃபேமிலி எமோஷன்ஸ், ஃபன் எலிமெண்ட்ஸ், ஃபேமிலிக்குள்ள இருக்கிற அந்த சின்ன சின்ன விஷயங்கள் ஆம், ஆஹ், உங்களை நிறைய இடத்துல சிரிக்க வைக்கும், நிறைய இடத்துல நெகிழ வைக்கும். கண்டிப்பா உங்க எல்லாருக்கும் இந்த படம் பிடிக்கும். ஆஹ், முக்கியமா கிளைமேக்ஸ் உங்க எல்லாருக்கும் பிடிக்கும் அப்படின்னு நாங்க எல்லாருமே நம்புறோம். ஆஹ், சென்னையில அங்க back in India press show, celebrity show நேற்று நடந்தது. ஸோ ஒரு ரொம்ப சிறப்பான ஒரு வரவேற்பு கிடைச்சது. உங்க எல்லாருக்கும் இந்த படம் பிடிக்கும். ஸோ இந்த வீக்கெண்ட் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸோட நீங்க போய் அஹ், ஒரு படம் பார்க்கணும் அப்படின்னா கண்டிப்பா லப்பர் பந்தை போய் நீங்க பார்க்கலாம். அது நான் நடிச்சேன்றதுக்காக சொல்லலை, உண்மையாவே என்டர்டெய்னிங்காக இருக்கும் படம். இதில் இந்த மெசேஜ் அப்படிலாம் இல்லாமல் உண்மையாகவே ஸ்டார்டிங் டு எண்ட் ரொம்ப என்டர்டெய்னிங்காக இருக்கும்.
கிரிக்கெட் விளையாட்டின் சுவாரஸ்யம் மற்றும் கதாபாத்திரங்களின் உணர்ச்சிகள் இரண்டும் கலந்து சிறப்பான ஒரு திரைக்கதையாக லப்பர் பந்து அமைந்துள்ளதாக ஹரிஷ் கல்யாண் கூறினார். இத்திரைப்படத்தில் ஹரிஷ் கல்யாணுடன் அட்டகத்தி தினேஷும் முன்னணி கதாபாத்திரத்தில் நடித்துள்ளார். எதிரெதிர் அணியில் விளையாடும் தினேஷ் மற்றும் ஹரிஷ் கல்யாண் இடையே ஏற்படும் மோதலே இந்த படத்தின் மையக்கருவாக அமைந்துள்ளது. இத்திரைப்படத்தில் கதாநாயகிகளாக சுவாசிகா மற்றும் சஞ்சனா ஆகியோர் நடித்துள்ளனர். மலேசியாவில் ஏரா ஸ்டூடியோ மற்றும் பி ஸ்டூடியோ புரொடக்ஷன்ஸ் கீழ் இந்த திரைப்படம் நாளை திரையரங்குகளில் வெளியீடு காணவுள்ளது.